ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம ஊர்ல ரோட் சைட்ல விலை கம்மியா, அதுவும் இந்த வெயில் காலத்துல கிடைக்கக்கூடிய பழம்னு பாத்தீங்கன்னா தர்பூசணி தான். தர்பூசணி வாங்கி சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அதுல இருக்க ரெண்டு விஷயங்களை தூக்கி தூர போட்டுருவோம். அந்த ரெண்டு விஷயத்துங்களோட நன்மைகள் பற்றியும் அதை எப்படி நமக்கு பிடிச்ச மாதிரி டேஸ்டா சாப்பிடலாங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பா தூக்கி தூர போடவே மாட்டோம். சோ இன்னைக்கு இந்த வீடியோல தர்பூசணி சாப்பிட்டா நம்மளோட உடம்புல என்னென்ன மாற்றங்கள் நல்ல விதமா ஏற்படுது அப்படிங்கறத பத்தி தான் பார்க்க போறோம். தர்பூசணி எடுத்துக்கிட்டோம்னா அதுல இருக்கக்கூடிய சத்துகள் நமக்கு தெரிஞ்ச மாதிரி vitamin A, B six, C இருக்கும். அது இல்லாம பொட்டாசியம், மெக்னீசியம் இருக்கும். தர்பூசணி சாப்பிடும் போதே நம்ம அதிகமா ஃபீல் பண்ற விஷயம் என்னன்னா அதுல இருக்கக்கூடிய வாட்டர் கண்டென்ட் தான். இதுல நீர் சத்து ரொம்பவே அதிகமா இருக்கு. இது கூட சேர்ந்து சில முக்கியமானது ஆனா நமக்கு பேர் தெரியாத சத்துகளும் இருக்கு. Citrulline, lycopene, beta cryptoxanthin, cucurbitacin E அப்படிங்கிற சில சத்துகள் இருக்கு. இதெல்லாமே ரொம்ப முக்கியமானது. சரி, அப்ப இந்த தர்பூசணி தரக்கூடிய பயன்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் பயன், இதுல நீர்ச்சத்து அதிகமா இருக்கிறதுனால நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா செல்களும் சரி, எல்லா உறுப்புகளும் சரி, அதனுடைய வேலைகளை சரியா செய்யும். அதுக்கு கிடைக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாம் சரியான அளவுல கண்டிப்பா கிடைக்கும். அதோட வேலையும் பெர்ஃபெக்டா இருக்கும். முக்கியமா வெயிட்டை லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, வெயிட்டை மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்கும். என்ன அப்படின்னா, நீங்க தர்பூசணி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆஹ் உங்களோட வயிறு வந்து ரொம்பவே ஃபுல்லான மாதிரி ஆயிடும். அதனால நீங்க உங்களுக்கு பிடிச்சதை பார்த்தா கூட உங்களுக்கு சாப்பிடணும்னு தோணாது, அதிக அளவுக்கு எதையும் சாப்பிடணும்னு தோணாது. அதனால வெயிட் வந்து மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்கு இது உதவியா இருக்கும். ரெண்டாவது விஷயம், இதுல இருக்கக்கூடிய லைகோபினா இருக்கட்டும், சிட்ருலினா இருக்கட்டும், நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பிபியை கம்மி பண்ணி, அதாவது நார்மலைஸ் பண்றதுக்கும் கொலஸ்ட்ராலை நார்மல் ஆக்குறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. நம்ம உடம்புல பிபியும் இல்ல கொலஸ்ட்ராலும் இல்ல அப்படின்னா நம்ம உடம்புல எந்த பிரச்சனையும் இருக்காது, பாடி ஹெல்த்தியா இருக்கும். முக்கியமா ஹார்ட் அட்டாக்கும் ஸ்ட்ரோக்கும் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மியாயிடும். இதுல இருக்கக்கூடிய சிட்ருலின் என்ன பண்ணும்னா நம்ம பாடியில ஆக்சிஜன் சப்ளை தசைகளுக்கு அதிகப்படுத்தும். அதனால தசை எல்லாமே நல்லா வலிமையானதா மாறிடும். பிளஸ் ரத்த குழாய்களை விரிவடைஞ்சு பிபியை மெயின்டைன் பண்றதுக்கு இது ஹெல்ப் பண்ணுது. வயசாயிட்டாலே சில பிரச்சனைகள் காமன் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம வீட்லயும் சரி படத்துலயும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். என்ன மூட்டு வலி இப்பவே சொல்ற வயசான மாதிரி, உனக்கு என்ன வயசாயிடுச்சு மறதி வந்துருச்சுன்னு சொல்லுவாங்க. கண்ணு தெரியலையா வயசாயிடுச்சா அதனாலதான் உனக்கு கண்ணே தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இந்த மாதிரி ஏஜ் ரிலேட்டடா நடக்கக்கூடிய மூணு விஷயங்கள், கண் பார்வை குறையிறது, மூட்டு வலி வர்றது, மறதி ஏற்படுறது. சோ இந்த மூணு விஷயங்கள்ல இருந்தும் ஆஹ் வராம இருக்கிறதுக்கு நமக்கு ஹெல்ப் பண்றது இந்த தர்பூசணியா இருக்கும். சோ தர்பூசணி கரெக்டா சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா இது மூணு வராம நம்மளால பாத்துக்க முடியும். நம்ம எல்லாருக்குமே தெரியும் விட்டமின் ஏ, விட்டமின் சி இருக்கக்கூடிய எந்த பழங்கள் சாப்பிட்டாலும் நம்ம நம்மளோட சர்மமும் சரி நம்மளோட ஹேர் ஹெல்த்தும் சரி நல்லா இருக்கும்.
இப்ப சிலருக்கெல்லாம் சருமம் பாத்தீங்கன்னா ரொம்ப ட்ரையா இருக்கும். சோ அவங்களுக்கும் சரி, அப்புறம் தோல் சுருக்கம் எல்லாம் ஏற்படும் பாத்தீங்களா, இது எல்லாத்துல இருந்தும் சரி செய்யறதுக்கு தர்பூசணி ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். பிளஸ் செரிமான பிரச்சனைகள் வராம இருக்கிறதுக்கும் இது ஹெல்ப் பண்ணுது. நான் சொன்னேன்ல, நம்மளோட பாடியில இருக்கக்கூடிய செல்ஸ் எல்லாம் கரெக்டா வேலை செய்யணும். அப்போ நீர்ச்சத்து கரெக்டா இருந்து நம்ம பாடியில இருக்கிற செல்ஸ் எல்லாம் கரெக்டா ஃபங்க்ஷன் ஆகும்போது எந்த அப்நார்மல் செல்ஸும் ஃபார்ம் ஆகாது. அப்போ இது கேன்சர் வராம தடுக்கிறதுக்கும் உதவியா இருக்கு. நம்ம உடம்புல நீர்ச்சத்து குறையும் போது நம்ம ஃபீல் பண்ணக்கூடிய முக்கியமான ரெண்டு விஷயம் என்னன்னா, வாய் உலர்ந்து போறது, இன்னொன்னு யூரின்ல ப்ராப்ளம் இருக்கிறது. வாய் எதனால உலர்ந்து போகுது, எதெல்லாம் எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கறத பத்தி ஏற்கனவே நம்மளோட சேனல்ல வீடியோ அப்லோட் பண்ணிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், கண்டிப்பா போய் பாருங்க, ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். யூரினரி ப்ராப்ளம் வரும்னு சொன்னேன். யூரின் போறதுக்கு கஷ்டமா இருக்கும், அதாவது பெயின் இருக்கும், இல்லைன்னா எரியற மாதிரி இருக்கும், இல்ல யூரின் வராம இருக்கலாம், இல்ல சூடா இருக்கிற மாதிரி இருக்கலாம். சோ இந்த மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாம் இருக்கும். சோ இதெல்லாத்தையும் சரி பண்ணி நார்மலைஸ் பண்றதுக்கும் இந்த தர்பூசணி ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. இப்ப இதெல்லாத்தையும் கேட்டதுக்கு அப்புறம் உங்க மனசுல ஏற்படக்கூடிய அஞ்சு கேள்விகள் என்னவா இருக்கும்னா, முதல் கேள்வி, எப்ப சாப்பிடலாம்? சாயந்தரம் ஒரு அஞ்சு ஆறு மணிக்குள்ள சாப்பிடுறது நல்லது. ரெண்டாவது கேள்வி, நைட்டும் சாப்பிடலாமா அப்படின்னு கேட்டா நைட்டு சாப்பிடுறதையோ இல்ல மீல்ஸ் கூட சாப்பிடுறதையோ அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. மூணாவது கேள்வி, இது வந்து எல்லா ஏஜ் குரூப்ஸும் சாப்பிடலாமா? சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் கண்டிப்பா எல்லாருமே சாப்பிடலாம், யாருக்குமே ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கிடையாது. நாலாவது கேள்வி, வெறும் வயிற்றுல சாப்பிடலாமா? கண்டிப்பா சாப்பிடலாம், அதனால எந்த பிரச்சனையும் ஏற்படாது. அஞ்சாவது, எனக்கு சுகர் இருக்கு, நான் சாப்பிடலாமா? சுகர் பேஷண்ட்ஸ் ரொம்ப சுகர் அன்கண்ட்ரோல்டா, அதாவது அன்லிமிட்டெட் மீல்ஸ் மாதிரி இருக்கு அப்படின்னா கண்டிப்பா உங்க டாக்டர் கன்சல்ட் பண்ணி அவங்க என்னென்ன ஃபுட் ஐட்டம்ஸ் சொல்லியிருக்காங்களோ அதை சாப்பிட்டுக்கிறது நல்லது. மத்தபடி நார்மலா இருக்கு, நான் மெயின்டைன் பண்ணிக்கிறேன், மெடிசன் சாப்பிட்டுக்கிறேன் அப்படிங்கிற பட்சத்துல வாரத்துல ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் ஒரு நாள் ரெண்டு நாள் சாப்பிடறதுல தப்பு கிடையாது, கண்டிப்பா சாப்பிடலாம். சரி, வீடியோட ஸ்டார்டிங்ல சொல்லியிருந்தேன் ரெண்டு விஷயங்களை நம்ம தூக்கி போட்டுருவோம். அந்த ரெண்டு விஷயங்களோட நன்மைகள் பத்தியும் அது ரெண்டு என்னங்கிறத பத்தி இப்ப பாக்கலாம். நம்மளோட தர்பூசணி எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த வெளியே தெரியக்கூடிய இந்த போர்ஷன் வந்து ரெட் கலர்ல இருக்குல்ல, இதுதான் நம்ம எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய பழம் இருக்கிற இடம். அதுக்கப்புறம் இங்க கீழே பாத்தீங்கன்னா மஞ்சளாவும் பச்சையாவும் இருக்கிறது காய் மாதிரி இருக்கும். இதை வந்து ரெண்டுன்னு சொல்லுவாங்க, ஆர்ஐஎன்டி அப்படின்னு சொல்லுவாங்க. மூணாவது பகுதி நம்ம விதைகள் அப்படின்னு பிரிச்சுக்கலாம். சோ இதுல வந்து நம்ம சாப்பிட்டுட்டு தூக்கி போடுற ரெண்டு விஷயம் என்னென்ன, இந்த ரெண்டு இந்த காய் பகுதியும் இந்த விதைகளும் தான். நிறைய பேர் வந்து அவசரத்துல சாப்பிடும் போது இதுல விதைகள் ஜாஸ்தியா இருக்கறனால முழுங்கிடுவோம். இப்ப முழுங்கிட்டா சின்ன வயசுல எல்லாம் சொல்லிருப்பாங்கல்ல, விதை முழுங்கிட்டா வயிற்றுக்குள்ள மரம் முளைச்சிடும் அப்படின்னு. சோ இந்த மாதிரி அப்போ அந்த விதைகள் சாப்பிட்டா ஏதாவது ஆயிடுமா நம்ம உடம்புக்குன்னு கேட்டா ஒன்னும் ஆகாது, அந்த விதைகள்லயுமே நன்மைகள் இருக்கு. சோ இப்ப வந்து இந்த இந்த காய் பகுதியில இருக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி ஆல்ரெடி சொன்ன எல்லா சத்துகளுமே இதுலயும் இருக்கு. கூட இதுல நார்ச்சத்து அதிகமா இருக்கு, ஃபைபர் கண்டென்ட் அதிகமா இருக்கு. பிளஸ் ஆண்கள் முக்கியமா இதை சாப்பிடுறது ரொம்ப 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 அவசியமானது, நல்லது. இதுல இருக்கக்கூடிய இந்த சீட்ஸ் இருக்கு பாத்தீங்களா, விதைகள். விதைகள்ல என்னென்ன சத்து இருக்குன்னா நான் சொன்ன அனைத்து சத்துக்களும் இருக்கு. கூடவே இதுல அயன் சத்தும் ஜிங்க் சத்தும் ஜாஸ்தியா இருக்கு. ஜிங்க் மெயினா எதுக்கு ஹெல்ப் பண்ணும்னா நம்ம உடம்புல டிஷ்யூ ரிப்பேர், அதாவது எங்கேயாவது புண்ணாகுது இல்ல காயம் ஆகுது இல்லைன்னா திரும்பி ரீஜெனரேட் ஆகுற டைம்ல இந்த ஜிங்க் வந்து ரொம்பவே உதவியா இருக்கும். ஸோ இதுல முக்கியமா இந்த சீட்ஸ்ல அயனும் ஜிங்க்கும் மற்ற சத்துக்களோட சேர்த்து அடிஷ்னலா இருக்கு. இவ்வளவு சத்து கொடுக்கக்கூடிய அந்த காய் பகுதியும் விதை பகுதியும் எப்படி நமக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிடலாம்னா குயிக்கான ரெசிபி சொல்றேன். எண்ணெய் லேசா ஊத்தி கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, ஜீரகம் போட்டு பூண்டு கொஞ்சம் இஞ்சி கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் ஒரு மிளகா போட்டு நல்லா வணக்கிட்டு இந்த காயையும் உள்ள போட்டுட்டு உப்பு, மஞ்சத்தூள், பெப்பர் போட்டு வணக்கி விட்டுருங்க. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு லேசா தண்ணி தெளிச்சு வேக வச்சு நல்லா வணக்கிட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் மேல தேங்காய் துருவி போட்டீங்கன்னா டேஸ்டான ஒரு பொரியல் ரெடி ஆயிடும். எப்படி நம்ம மாங்காய் பொரியல், அதுக்கப்புறம் பப்பாளி காய் பொரியல் எல்லாம் சாப்பிடுறோமோ அதே மாதிரி இந்த தர்பூசணி காயிலையும் நம்ம பொரியல் செஞ்சு சாப்பிடலாம். ரொம்ப ஈஸியான ஹெல்தியான ஒரு ரெசிபியா இருக்கும். பிளஸ் இதுல இருக்கக்கூடிய விதைகளை எப்படி சாப்பிடலாம் அப்படின்னா வெயில நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை வந்து ட்ரை ரோஸ்ட் மாதிரி உப்பு பெப்பர் போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி சாப்பிடுங்க. உங்களுக்கு கொஞ்சம் ஸ்வீட்டா வேணும்னா சுகர் எதுவும் ஆட் பண்ணாம பட்டையோட பொடி போட்டீங்கன்னா கொஞ்சம் இனிப்பு டேஸ்ட் கிடைக்கும், உங்களுக்கு டேஸ்டா இருக்கும். ஸோ இந்த மாதிரி மற்ற ஸ்நாக்ஸ் ஜங்க் ஃபுட் எல்லாம் சாப்பிட்றதுக்கு பதிலா ஒரு பழம் ஒரு ஐம்பது ரூபா போட்டு ஒரு பழம் வாங்குறீங்கன்னா அதோட முழுமையா அதனோட சத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம உடம்பு ரொம்பவே ஆரோக்கியமா இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. நம்மளோட சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much. Be positive, stay healthy.